எங்களுக்கு ரெண்டு பேருக்கும், எங்க பசங்களுக்கு, வீட்ல அம்மா, அக்கா எல்லாருக்கும் வாங்கியாச்சு. வேலவன் ஸ்டோர்ஸுக்கு டைரக்டா வாங்க.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
பாரத நாட்டின் தலைமகன், காஷ்மீரை மீட்டெடுத்த காவிய தலைவன், நர்மதை நதிக்கரையின் நாயகன், கங்கை நதியை காத்தவன், தாமரைக்கு தாமிரபரணியில் வாக்குகளை சேகரிக்க வந்தவர், தமிழகத்துக்கு என்று ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் கோடி காங்கிரஸ் கட்சியை காட்டிலும் முன்னூறு மடங்கு அதிகமாக நிதியை அள்ளி தந்த மாபெரும் தலைவன். இதுவரையிலும் இந்திய திருநாட்டில் எந்த ஒரு பிரதம அமைச்சரும் இதே திருநெல்வேலி மண்ணில் காலடி வைத்தது கிடையாது. நான் சிறுபிள்ளையாக இருந்த காலத்தில் இருந்து இதுவரையிலும் கிடையாது. மாபெரும் தலைவன், உன்னதமான தலைவன். டூ தௌசண்ட் நைன்டீன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் கேதார்நாத் குகையில் தபசு பண்ணின மாபெரும் தலைவன். அன்றைக்கு முன்னூறு சீட்டுகள். இன்றைக்கு மதுரா சமுத்திரத்தில் கடலுக்கடியிலே தவம் இருந்து மிகப்பெரிய வெற்றியை தேட இருக்கிற மாபெரும் தலைவர், தன்னிகரில்லா தலைவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். உலகத்தின் ஒட்டுமொத்த தலைவர்களின் முதல் தலைவனாக, முதல் நாயகனாக நெல்லையப்பர் அருள்பாலிக்கின்ற இந்த இடத்தில் தாமரைக்கு வாக்குகளை சேர்ந்த தரணியின் புதல்வன் மாபெரும் தலைவர் நரேந்திர மோடி அவர்களை உங்கள் அனைவர் சார்பாகவும் வருக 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 என நான் அனைவர் சார்பாக வரவேற்கிறேன். தோழமை கட்சியுடைய தலைவர் திரு ஜான் பாண்டியன் அவர்கள், திரு தேவநாதன் அவர்கள், ரவி பச்சமுத்து அவர்கள், திருமாறன் அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியின் கோடான கோடி தொண்டர்கள் அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
அதற்கு அடுத்தபடியாக திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய.